தமிழ் சினிமாவுல ஒரு முன்னணி ஹீரோவா இருப்பவர் தான் விக்ரம். ஸோ விக்ரமோட நடிப்புல இப்ப பிரம்மாண்டமா வெளியாகியிருக்கிற திரைப்படம் தான் thangalaan. ஸோ இந்த திரைப்படம் ப. ரஞ்சித்தோட இயக்கத்துல முதல் முறையா சியான் விக்ரமா நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் வெளியாகி இப்ப நல்லபடியா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தாங்க வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இதுல நடிச்சவங்களோட நடிப்பு, அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட இசை, அதாவது ஜிவி பிரகாஷோட இசையும் ரொம்பவுமே சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த படத்தோட முதல் நாள் வசூல், அதாவது வேர்ல்டு வைடு தமிழ்நாடும் சரி, இந்திய அளவுலையும் சரி, உலக அளவுலையும் சரி, ஸோ மூணுத்தையும் சேர்த்து இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் நாள் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தாங்க. ஏன்னா விட்ட பில்டப்புக்கு ரொம்பவுமே கம்மியாக தான் வசூல் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் வரும் நாட்கள்ல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும், ஏன்னா நாளைக்கும் நாளை தெரிச்சும் விடுமுறை நாட்கள் இல்லையா? ஸோ கண்டிப்பா இதை விட இன்னும் அதிகமா வசூல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.